ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட one nought nine days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, இம்பார்ட்டண்டான டாபிக் Unity. ஸோ கண்டிப்பாக ஒன் லெஸ் ஒன்னஸ். ஸோ எதுக்காக சொல்லுவாங்க, ஒற்றுமை இல்லைன்னா நம்ம லைஃப்பில் முன்னேறவே முடியாதுங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையும் ஒரு டீமாக ஒர்க் பண்ணி நம்ம சக்ஸஸ் ஆகணும்னா அந்த இடத்துல என்ன தேவை? ஒற்றுமை தேவை. அந்த ஒற்றுமையே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒற்றுமை இல்லாதனால தான் எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சனை வருது. ஸோ ஒரு டீமாக ஒர்க் பண்ணி நம்ம முன்னேறணும்னா அந்த இடத்துல ஒற்றுமைன்றது தேவை. ஸோ நீ பெருசா நான் பெருசா, அந்த தாழ்வு மனப்பான்மை, ஈகோ கிளாஷ், நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பார்த்துட்டு இருந்தோன்னா அந்த இடத்துல ட்ராபேக் தான் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அதேமாதிரி கௌரவம், கௌரவத்தை பார்க்குறவங்க வந்து கழனி பானையில் விழுந்ததுக்கு சமம். ஸோ கௌரவன்றது என்ன தெரியுங்களா? யாரையும் ஏமாற்றாமல் கொள்ளாமல் நம்ம நேர்மையாக நம்மளை ரோல் மாடலாக தொடர்ந்து வர்றது தான் உண்மையான கௌரவம். சில பேர் கௌரவம் கௌரவன்ட்டு அவங்க வாழ்கிறதுக்கே மறந்துடுவாங்க. அந்த கௌரவத்தாலே சில பேர் வாழ மறந்துடுவாங்க. உண்மையாக இல்லைங்களா? ஸோ Unity, ஸோ கண்டிப்பாக யூனிட்டின்றது தேவைங்க, ஒற்றுமைன்றது தேவை. ஒன்னஸ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமைன்றது தேவை. அந்த ஒற்றுமையை கடைப்பிடிச்சாதான் நாம் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகலாம். புரியுதுங்களா? ஸோ ஒரு பாலிட்டிக்ஸ், அரசியலாக இருக்கட்டும், ஒரு குக்கிங் டிபார்ட்மெண்ட், ஒரு ஸ்போர்ட்ஸ், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு இந்தியா டீமுக்காக விளாட்ற ஒரு டீம் விமனாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கேரம், செஸ்ஸு, எதுவாக இருந்தாலும் ஒரு சாம்பியன் இந்தியாவுக்காக விளையாடும் போது என்ன பண்ணணும்? நம்ம ஒற்றுமைன்றது தேவை. நீயா நானான்னு போட்டிட்டு ஈகோ கிளாஷ் ஆகி அது வந்து இந்த சில பேர் வந்து இந்த எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் பெருசு நான் தான் பெருசுன்னுவாங்க. அதெல்லாம் கூடவே கூடாது. ஒற்றுமை வந்து Unity. ஸோ கண்டிப்பாக ஒற்றுமைன்றது தேவை. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய், சிலர் காய்ஸ்.